நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான மறுசீரமைப்பு நடத்த வேண்டிய காலக்கெடு முடிந்ததா இல்லையா? இதற்கு அண்ணாமலை பதில் சொல்ல வேண்டும். வருகிற 2026ஓடு காலக்கெடு முடிந்துவிட்டது. இதற்கு பிறகு நாடாளுமன்ற தொகுதிக்கான மறுவரையறை குறித்து இந்திய ஒன்றிய அரசு ஏதேனும் ஒரு முடிவை எடுத்தாக வேண்டும். மறுவரையறை செய்ய போகிறோம் என்று சொல்ல வேண்டும், அல்லது மீண்டும் 25 ஆண்டுகளுக்கு அல்லது 30 ஆண்டுகளுக்கு இதனை தள்ளி போட போகிறோம் என்று சொல்லியாக வேண்டும். மறுவரையறைக்கான காலம் நெருங்கிவிட்ட சூழலில்தான் இது குறித்து பலரும் ஊடகங்களில் எழுதியும் பேசியும் விவாதித்தும் வருகிறார்கள். இது தமிழ்நாட்டில் மட்டும் பேசப்படுகிற ஒன்று அல்ல, திமுக மட்டும் பேசுகிற ஒன்று அல்ல. இது குறித்து பலரும் பேசி வருகிறார்கள். 1971ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பிறகு நாடாளுமன்ற தொகுதி வரையறை நடந்தது. அதன் பிறகு மிசா வந்ததனால் அதன் பின்னர் மறுவரையறை 25 ஆண்டுகளுக்கு தள்ளி போடப்பட்டது. பிறகு வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் அந்த 25 ஆண்டு கால காலக்கெடு முடிந்ததும் நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான மறுவரையறை செய்ய வேண்டிய கட்டாயம் எழுந்த சூழலில் அப்போது இருந்த வாஜ்பாய் தலைமையிலான அரசு மேலும் 25 ஆண்டுகளுக்கு தள்ளி போட்டது. அந்த 25 ஆண்டு கால காலக்கெடு என்பது 2026ஓடு முடிகிறது. எனவே 2026க்கு பிறகு நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான மறுவரையறை செய்தாக வேண்டும் என்பது ஒரு கட்டாயம். செய்யலாமா வேண்டாமா என்பது குறித்து ஒன்றிய அரசு முடிவெடுப்பது தனி. ஆனால் 2026ஓடு காலக்கெடு முடிந்துவிட்டது. எனவே அதை பற்றி பேச வேண்டிய ஒரு தேவை எழுந்துள்ளது. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் அரசியல் களத்தில் ஆய்வு செய்யக்கூடிய வல்லுநர்கள் இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்திய ஆட்சியாளர்களும் கூட, மோடி உள்ளிட்ட பலரும் இதை பற்றி ஏற்கனவே பேசியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் இது குறித்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் எச்சரிக்கையை இந்திய ஒன்றிய அரசுக்கு தரும் வகையில் இந்த கூட்டத்தை அவர் கூட்டினாரே தவிர இது ஒரு கற்பனையான நடவடிக்கை அல்ல, திட்டமிட்டு மக்களை பீதிக்குள்ளாக்கும் முயற்சியும் அல்ல. அண்ணாமலைதான் குழப்புகிறார், வேண்டுமென்றே திசை திருப்ப பார்க்கிறார், திரும்புவாதம்.
கூட்டணியில சேரைக்கான வாய்ப்பை பாக்குறீங்களா?
நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், பாஜக அதிமுக கூட்டணி தான் அமைய வாய்ப்பு இருக்கிறது. அதற்கான காய்களை அவர்கள் நகர்த்தி வருகிறார்கள். பாஜகவோடு அதிமுக கூட்டணி வைத்துக் கொள்ளாது என்று திரும்ப திரும்ப அதிமுக தலைவர்கள் சொன்னாலும் கூட பாஜக அவர்களை தனியே தேர்தலை சந்திக்க விடாது, அனுமதிக்காது. அவர்களுக்கு அரசியல் நெருக்கடியை கொடுப்பார்கள். அழுத்தத்தின் அடிப்படையிலே கூட்டணியில் இணைப்பார்கள். இதுதான் நடக்கப் போகிற யதார்த்தமான உண்மை.
சார், மும்மொழி கொள்கையை பயங்கரமா எதிர்க்கக்கூடிய திமுகவில் அமைச்சரவையில் அங்கம் வகிக்கக்கூடிய பொன்முடி அவர்கள் சமீபத்துல ஒரு பள்ளிக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய மாணவர்களுடன் ஹிந்தியில பேசியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இந்தி மொழியை யாரும் வெறுக்கவில்லை, இந்தியை படிக்க வேண்டாம் என்று யாரும் சொல்லவில்லை, இந்திக்கு எதிரான வெறுப்பு அரசியலை நாம் விதைக்கவில்லை. முதலில் இந்த புரிதல் வேண்டும். அரசாங்கமே இந்தியை கட்டாய மொழியாக ஒரு கொள்கையாக வரையறுத்து அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று மாநில அரசுகளுக்கு கட்டளையிடுகிற போது அரசு இப்படி ஒரு கொள்கையை திணிக்க கூடாது என்று எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். அவ்வளவுதான். இந்தியாவில் எல்லா மாநிலங்களிலும் இந்தி பிரச்சார சபா இருக்கிறது, தமிழ்நாட்டிலும் இருக்கிறது. விரும்பி படிக்கிறவர்கள் படித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள், அவர்களை யாரும் தடுக்கவில்லை. ஆனால் அரசாங்கமே ஒரே தேசம் ஒரே மொழி என்கிற அடிப்படையில் ஒரு கொள்கையை வரையறுத்து 25-50 ஆண்டுகளுக்கு பின்னால் தமிழ்நாட்டில் தமிழர்கள் அனைவரும் இந்தி பேசக்கூடியவர்களாக மாறிவிட வேண்டும், இந்தியா முழுவதும் இந்தி பேசக்கூடியவர்களே இருக்கிறார்கள் என்கிற நிலையை உருவாக்க வேண்டும், மெல்ல மெல்ல அவர்களின் தாய்மொழி கரைந்து காணாமல் போக வேண்டும் என்கிற உள்நோக்கத்தோடு, சதி நோக்கத்தோடு மும்மொழி கொள்கையை அவர்கள் திணிக்கிறார்கள் என்பதுதான் எங்கள் குற்றச்சாட்டு. இதை அவர்களால் மறுக்க முடியவில்லை. ஏதோ இந்தி படித்து விட்டால் எல்லா பிள்ளைகளுக்கும் வேலை கிடைத்து விடும் என்பதை போல ஏழை பிள்ளைகள் எல்லாம் இந்தி படிக்காவிட்டால் பாதிக்கப்பட்டு விடுவார்கள் என்று ஏழைகளுக்காக இரக்கம் காட்டுவதைப் போல நாடகம் ஆடுகிறவர்கள் பாஜக RSS அமைப்புகளை சார்ந்தவர்கள். நாம் அவரவர் தாய்மொழியை அவரவர் கற்றுக்கொள்ளட்டும். எல்லோரையும் இணைப்பதற்காக இந்தி, அது ஆங்கிலம் இருக்கட்டும், இந்தி வேண்டாம். இந்தி ஒரு இணைப்பு மொழியாக இருக்க முடியாது, ஆங்கிலம் தான் இணைப்பு மொழியாக இருக்க முடியும். எனவே இருமொழி கொள்கையே தேசிய அளவில் நடைமுறையில் இருக்க வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தைகள் வலியுறுத்தக்கூடிய கோட்பாடு. அதைத்தான்.